Welcome to 7 Second GK. நண்பர்களே, நம்ம வந்து PC and SIக்காக வந்து ஃப்ரீ டெஸ்ட் வந்து பார்த்துட்டு வரோம். ஃப்ரீ டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 48 தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இதில் வந்து தேர்வு 6 தான் வந்து பார்க்க போகிறோம் இந்த வீடியோ பதிவில். இந்த தேர்வு 6ஓட டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா காந்தவியல். ஃபர்ஸ்ட் கொஷின், காந்தமானி அளவியல் எனும் அறிவியல் வழிமுறையின் பயன்பாடு என்ன? ஆன்சர் பி, புவிக்கு அடியில் உள்ள தொன்மையான கட்டமைப்பை கண்டறிய. செகண்ட் கொஸ்டின், டயாகாந்த பொருளுக்கு சிறந்த உதாரணம் டேஸ் ஆகும். Answer A, bismuth. Question number 3, உலகிலேயே மிக வேகமான தொடர்வண்டி எது? Answer D, maglev. Question number 4, கடன் அட்டை பற்று அட்டைகளின் பின்புறத்தில் உள்ள ஒரு காந்த வரிசை அட்டை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Answer A, magnetite. Question number 5, MRIயின் விரிவாக்கம். Answer A. Question number 6, மாலுமிகளுக்கு திசை காட்டும் கருவிகளை முதன் முதலில் அளித்தவர்கள்? ஆன்சர் டி, சீனர்கள். கொஷின் நம்பர் 7, மேக்னைட் என்பது டேஸ் ஆகும். ஆன்சர் பி, இயற்கை காந்தம். மேக்னைட் பார்த்தீங்கன்னா இயற்கை காந்தம். கொஷின் நம்பர் 8, தடையின்றி தொங்கவிடப்பட்டுள்ள காந்தமானது எப்பொழுதும் டேஸ் திசையிலேயே ஓய்வு நிலைக்கு வரும். ஆன்சர் சி, வடக்கு தெற்கு. கொஷின் நம்பர் 9, மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டறிந்தவர்? Answer B, Oersted. Question number 10, தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசையை டேஸ் விதியின் மூலம் கண்டறியலாம். ஆன்சர் பி, ஃப்ளெமிங்கின் வலது கை விதி. கொஷின் நம்பர் 11, மிகவும் வலிமையான இயற்கை காந்தம் எது? Answer B, magnetite. Question number 12, காந்தங்கள் தன் காந்தத்தன்மையை இழக்க காரணம் என்ன? ஆன்சர் சி, சுத்தியால் தட்டுவதால். கொஷின் நம்பர் 13, காந்த தன்மையுடைய பொருட்கள் எவை?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, அனைத்தும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இரும்பு, கோபால்ட், நிக்கல், இது மூணுமே வந்து சரிதான். அதனால் ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி. கொஷின் நம்பர் 14, மின்காந்த தொடர்வண்டிகள் மணிக்கு எத்தனை கிலோமீட்டர் வேகம் செல்லும் திறன் கொண்டவை? Answer C, 600 kilometre. Question number 15, புவியின் காந்தப்புலத்தை அறியும் ஆற்றலை பெற்றுள்ள பறவை எது? ஆன்சர் டி, புறா. கொஷின் நம்பர் 16, பூமி மிகப்பெரிய காந்தம் என்பதை வலியுறுத்தியவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா answer D, William Gilbert. Question number 17, பெரும்பாலும் நிலையான காந்தங்கள் டேஸ் உலோக கலவையால் தயாரிக்கப்படுகின்றன. Answer A, alnico. Question number 18, காந்த பாயத்தின் அலகு. Answer B, weber. காந்த பாயத்தின் அலகு பார்த்தீங்கன்னா வெபர். கொஷின் நம்பர் 19, குளிர்பதனங்களில் பயன்படுத்தப்படும் காந்தத்தை விட புவிகாந்தமானது டேஸ் மடங்கு அதிக திறன் கொண்டதாகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, 20 மடங்கு. கொஷின் நம்பர் 20, காந்தப்புல வலிமையின் எண் மதிப்பானது புவிப்பரப்பின் நெடுக்கத்தில் 25 65 டேஸாக இருக்கும். Answer C, micro tesla. நண்பர்களே, இதோட பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் வந்து 6 வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த தேர்வு என்னென்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம். இது வந்து ஃப்ரீ டெஸ்ட் 48, ஃப்ரீ டெஸ்ட் வந்து 48 இருக்குது மொத்தம். இந்த 48ஓட டாபிக்ஸ் வந்து நம்ம Telegram சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வந்து 1 or 2 test வந்து டிலேவாக தான் பார்த்துட்டு வரோம். நம்ம Telegram channel வந்து பார்த்தீங்கன்னா 8 தேர்வு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நம்ம Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட்லாம் வந்து காக்கி சட்டை டெஸ்ட் பேட்ச்னு சொல்லிட்டு ஒரு பிசிக்காக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் பேட்சோட காக்கி சட்டை டெஸ்ட் பேட்சோட ஃபஸ்ட்டு 10 தேர்வு வந்து நம்ம Telegram channel வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இந்த டெஸ்ட் பேட்ச்சில் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். மொத்த தேர்வு எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 40. நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா அந்த டெஸ்ட் பேட்ச்சில் வந்து என்னென்ன வந்து ப்ரொவைட் பண்ணுறான்னு பாருங்கள். அந்த 40 தேர்வு இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து என்ன ப்ரொவைட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா பிசி மாடல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45லேருந்து 60 டெஸ்ட்டு வந்து பிசி மாடல் டெஸ்ட் சீரிஸ் வந்து கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து தமிழ் கூகுள் ஃபார்மில் வந்து 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை வந்து இயல் வாரியாக ஒவ்வொரு இயலுக்கும் வந்து 50 கொஷின் இருக்கும். அந்த தேர்வும் வந்து அட்டன் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். இதுவும் வந்து நம்ம அந்த Test batch group வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். எது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜனவரிலேருந்து அக்டோபர் வரைக்கும் கொடுக்குறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் கண்டிப்பாக வந்து கொடுக்குறோம். பிசிக்கு தேவையான ஃபுல் நோட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து நம்ம Test batch வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் தேர்வு கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா 349 ருபீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து கீழே ஜிபே நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வந்து அந்த பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு நேம் டிஸ்ட்ரிக் வந்து சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம Test batch group வந்து நம்ம அட்மின் வந்து ஆட் பண்ணி விடுவாங்க. நெக்ஸ்ட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம். இதுதான் வந்து பார்க்க போகிறோம்.